இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பேர் காரைக்குடி வெள்ளை பணியாரம். வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். புழுங்கல் அரிசி, ஒரு உலக்கில் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். அதை ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு விரலை வச்சு அந்த கார்னர் வரைக்கும் உள்ள எக்ஸஸாக உள்ளதை எடுத்து விட்டுக்கணும். அடுத்து உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பை மீதி அது மேலே போட்டுக்கணும். அது எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோதாங்க போடணும். இப்போ அது ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அடுத்ததாக அதை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 2 மணி நேரம் நான் ஊற வச்சது இங்கே வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா 2 மணி நேரம் ஊறினது. இப்போ இதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை பணியாரத்துக்கு இந்த அரிசியும் உளுந்தும் அரைக்கும் போது நல்லா தண்ணி கன்சிஸ்டன்சியில் அரைக்கணும். இப்போ நான் இங்கே முதல் ரவுண்டு அரைச்சிருக்கேன். திரும்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெண்டாவது ரவுண்டு அரைச்சது தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா தண்ணியாக இருக்கும். வாட்டரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அந்த பேட்டர் வந்து. அடுத்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம இதுக்கு ஒரு காம்பினேஷனுக்கு ஒரு கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். முதல்ல ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கணும். தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கலாங்க. 2 வெள்ளைப்பூடு போட்டுக்கணும். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ 2 வரமிளகா போட்டுக்கலாம் காரத்துக்கு. நீங்கள் காரம் அதிகமாக சேர்க்குறீங்கன்னா இன்னும் கூட வரமிளகா போட்டுக்கலாம். அடுத்ததாக தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வதக்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சது உங்களுக்கே தெரியும்.
இப்போது இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம வெள்ளை பணியாரத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு எண்ணெயை நல்லா சுட வச்சு அதில் ஒரு கரண்டி எடுத்து நல்லா ஊற்றிக்கலாங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மீடியமான ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ தான் நம்ம அதை வந்து ஊற்றிருக்கோம். பாருங்கள், ஊற்றினோன்னே எப்படி நல்லா பொரிஞ்சு வந்துருக்குன்னு. நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அப்புறமேட்டு இதை எடுத்து விட்டுக்கலாம். அதில் நான் இன்னொரு இதுவும் ஊற்றுறேன். நீங்கள் ஊற்றுனதும் இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். சட்டியில் ஒட்டாமல் எண்ணெயிலேயே பொரிஞ்சு அப்படி மேலே மிதக்கணுங்க. இதுதான் இதோட கன்சிஸ்டன்சி. இதை பாருங்களேன், இதோட கார்னர்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி ஜிக்ஸாகாக இருக்கும். ப்ளைனாக ஸ்மூத்தாக இல்லாமல் சைடில் வந்து ஜிக்ஸாகாக வரும். அதுதான் இதோட கன்சிஸ்டன்சி. பொரிச்சு எடுத்த பிறகு அந்த மாதிரி சைடில் ஜிக்ஸாகாக வரணும். இந்த பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள், ஜிக்ஸாகாக இருக்க சைடில். இதுதான் இதோட கன்சிஸ்டன்சி.